Hi friends, நம்ம இன்றைக்கி மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஆனால் ரொம்பவும் ஆரோக்கியம் தரக்கூடிய வாழைத்தண்டு பற்றி பார்க்கலாம். வாழைத்தண்டில் நிறைந்திருக்கும் dietary fiber நம் செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இது குடலின் செயல்பாட்டை சரி செய்யவும் கான்ஸ்டிபேஷனை குறைக்கவும் உதவுகிறது. உடலில் உள்ள தேவையற்ற கழிவை வெளியேற்ற இது பெரிதும் துணை புரிகிறது. கிட்னி ஸ்டோன் பிரச்சனை உள்ளவர்கள் வாழைத்தண்டு ஜூஸை அடிக்கடி எடுத்துக்கிட்டால் நல்ல பலன் தருகிறது. சிறுநீரகத்தை சுத்தப்படுத்தி கற்கள் உருவாகும் வாய்ப்பை குறைக்கிறது. யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு நல்ல பலன் தருகிறது. வெயிட் லாஸ் பண்ண விரும்புபவர்கள் வாழைத்தண்டை வாரம் இருமுறை எடுத்துக்கொண்டால் இதில் உள்ள ஃபைபர் நீண்ட நேரம் பசி இல்லாமல் வைத்திருக்க உதவுகிறது. தேவையில்லை ஸ்நாக்ஸ் கிரேவிங்ஸை குறைக்கிறது. வாழைத்தண்டை ஜூஸ் எடுத்தால் metabolism அதிகமாக இருக்கிறது. இதில் உள்ள potassium blood ப்ரெஷரை சீராக வைத்துக்கொள்ள பெரிதும் துணை புரிகிறது. டயபெட்டிஸ் உள்ளவர்கள் சுகர்களை கண்ட்ரோல் பண்ணவும் வாழைத்தண்டு பெரிதும் உதவுகிறது. வாழைத்தண்டு அசிடிட்டியை குறைக்கவும், லிவர் உள்ள தேவையற்ற கழிவை வெளியேற்றவும், யூரினரி இன்ஃபெக்ஷனையும் தடுக்கவும், பாடியை டீடாக்சிஃபை செய்யவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. இதில் பொரியல், கூட்டு, சாலட், ஜூஸ் என எப்படியும் சாப்பிடலாம். பல வழிகளில் செய்து சாப்பிடலாம். உடலுக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. வாரத்தில் 2 தடவை வாழைத்தண்டு சேர்த்துட்டிங்கன்னா நல்ல உடல் லைட்டாகவும் டீடாக்சிஃபையாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். இதோட கலோரிஸ் என்னென்னு பார்க்கலாம். கலோரிஸ் வந்து 100 கிராமில் வந்து 42 கலோரிஸ் இருக்குது. கார்ப்ஸ் 9.5 கிராம் இருக்குது. Dietary fiber 2.6 gram இருக்குது. ப்ரோட்டீன் 0.9 கிராம் இருக்குது. கொழுப்பு 0.3 கிராம் இருக்குது. வாட்டர் கண்டென்ட் 89 கிராம் இருக்குது. potassium 330 milligram இருக்குது. கால்சியம் 30 மில்லிகிராம் இருக்குது. இரும்பு 0.8 மில்லிகிராம் இருக்குது. Vitamin C 3 to 5 milligram இருக்குது. மெக்னீஷியம் 27 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 22 மில்லிகிராம் இருக்குது. நாம் வாழைத்தண்டை வாரம் இருமுறை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியமாக வாழ்வோம். Thank you.